பாருங்க எப்படிப்பட்ட சபை பாருங்க. நான் ஒரு பாட்டு சொல்லிட்டு அந்த அது யார் பாட்டுன்னு எனக்கு தெரியலன்னு மூணு பேர் எழுதி கொடு. கே சி எஸ் அருணாச்சலம் அவருடைய பாட்டு அது. K C Arunachalam, K C S Arunachalam communist அவர். அவர் வந்து அவர் எழுதின பாட்டு அது அப்படின்னு அந்த குறிப்பை நினைவுபடுத்துகிறாங்க. ஆ இல்லை இல்லை பட்டுக்கோட்டை இது இல்லை, டெஃபினட்டாக தெரியும் பட்டுக்கோட்டை இது இல்லை, அது பட்டுக்கோட்டை இல்லை, அது நல்லா தெரியும் எனக்கு. கே சி எஸ் அருணாச்சலம் எதுக்கு சொல்ல வரேன், ஒரு பேசுகிறவனுக்கு மறந்து போன விஷயத்தை எடுத்து கொடுக்கிற ரசிகர்கள் இருக்கிற சபையில் பேசுவது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளவு பெரிய பாக்கியம். உண்மையிலே பொன்விழா அர்த்தமுள்ளதாக மாறி இருக்கிறது. இப்படி ரசிகர்களை உண்டு பண்ணியிருக்கோமே, அழகு அழகு அழகு. ரொம்ப அருமையாக பேசினாங்க. இப்போ இந்த அணியில அவங்களும் ரொம்ப புகழ்பெற்றவர்கள், நிறைய பட்டிமன்றங்களை பேசியிருக்காங்க. சகோதரியார் திருமதி பௌசியா பானு அவர்கள்.
கம்பன் எனும் கருத்துக்களின் காட்டாற்று வெள்ளமது, எந்த கொம்பனும் வம்பனும் தெம்பனும் அதில் கரைந்து போகத்தான் கடவது. கம்பனின் கருத்து பேரலையில் பெருங்கோட்டைகளே சரிந்து விழும். சிறு துரும்பு நான் வீழாதிருப்பேனா? ஆனாலும் அதிசயம் பாருங்கள், கம்பனில் வீழ்ந்தவர்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ்கிறார்கள். வாழ வைக்கும் தமிழுக்கும் கம்பனுக்கும் கழகத்தாருக்கும் என் முதற்கண் சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கம். சொல்வேந்தர், இந்த இந்த ந நடுவர் தலைமையில் நான் பேச வேண்டும் என்பது என்னுடைய கனவு. இன்று என் கனவு நனவாகி இருக்கிறது. அந்த வாய்ப்பை நல்கியமைக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உட்பட இந்த மேடையில் இந்த அரங்கில் நிறைந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கம். நான் முதல்ல என்னுடைய பேச்சை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு இரண்டு மூன்று கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு என்னுடைய பேச்சை தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். முதல்ல பேசும்போது மரபின் மைந்தன் ஐயா சொன்னாங்க, தன்னை முன்னிறுத்த வேண்டும் என்று கம்பன் கவிதைகளை படைத்தான் அப்படின்னு ஒரு சொன்னாங்க. அவன் தெய்வமாக்கவி. தன்னை முன்னிறுத்த வேண்டும் என்று நினைக்கும் ஒருவனை காலம் ஒருபோதும் முன்னிறுத்தாது என்று நம்புகிறேன் நான். ரெண்டாவது, அம்மா பர்வீனம்மா பேசும்போது சொன்னாங்க, எல்லா மேடைகள்லையும் நீங்கள் வந்து கருத்து சொல்லுங்க, நாங்கள் வந்து ஜோக்கை தான் எடுத்துக்கிட்டு போகிறோன்னு. மேடைகள் தோறும் கருத்துக்களை சொல்லிவிட்டு குழந்தைகள் கேட்கவில்லை என்றாலும் நீங்கள் சொல்லுவதை நிறுத்தாதீர்கள், சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று கற்று கற்றுக் கொடுத்தவர் அவர். அது அவருடைய உதட்டிலிருந்து வந்த வார்த்தை தான் எனக்கு தெரியும். அது ஒருபோதும் அவருடைய உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தை அல்ல. அப்புறம் கதாபாத்திரங்கள் பேசாத இடங்கள் கூட இருக்கின்றன, நான் அதை காட்டவா என்று அவர்கள் கேட்டார்கள். நடுவர் அவர்கள் அதை இப்போது தொட்டு முடித்தார்கள். பேசாத இடம் என்பது அந்த இடத்தினுடைய அமைதிதான் அந்த இடத்தினுடைய அறம். அறம் அங்கே அமைதி காக்கிறது. அமைதியைப் போல பெரிய அறம் இங்கு எதுவுமே இல்லை.
இப்ப நான் என்னுடைய தலைப்புக்கு வர்றேன். கருத்து சிறப்புன்னு சொல்லணும். ஐயா, கம்பன் கவிதையில் சக்கரவர்த்தி தான். கதாபாத்திரங்களை வடிவமைப்பதில் கையாளுவதில் கை தேர்ந்தவன் தான், அதில் யாருக்கும் ஐயமில்லை. ஆனால் அந்த இரண்டு காரணங்களுக்காக மட்டும்தான் கால அரங்கில் உலக அரங்கில் அவன் நிலை பெற்றிருக்கின்றானா என்ற கேள்வி வருகின்ற பொழுது அது ஆராயப்பட வேண்டியது ஒன்று. இரண்டாவது, ஒருவேளை kamban kazhagam இன்றைக்கும் கம்பன் வாழுவதற்கு காரணம் என்னவென்று கேள்வியை கேட்டிருந்தால் நானே ஏற்றுக்கொண்டிருப்பேன். கதாபாத்திரமும் கவிதை செழிப்பும் என்று நானே ஏற்றுக்கொண்டிருந்திருப்பேன். ஆனால் எதிர்காலத்தில் நின்று கொண்டு இந்த தலைப்பை நாம் பேச வேண்டியிருக்கிறது. நாளை என் குழந்தைக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியாது. கவிதையினுடைய மொழி மாறி இருக்கிறது, கம்பனுடைய மொழி மாறி இருக்கிறது, இன்றைய கவிதையினுடைய மொழி மாறி இருக்கிறது. நாளை என் குழந்தைக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியாது. நாளை என் குழந்தை எதை விரும்பும் என்பது எனக்கு தெரியாது. எந்த உடையை உடுத்தும் என்பது எனக்கு தெரியாது. என்ன படிப்பு படிக்க வேண்டும் என்று அவள் விரும்புவாள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவளுக்கு நாளை பசிக்கும் என்பது எனக்கு தெரியும். அந்த பசிக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும்.
அரே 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 பலே பலே.
கம்பன் காட்டுகின்ற அறம் இருக்கிறதே, அது பசிக்கு உணவளிப்பது போல. தலைமுறைகள் தாண்டியும் கம்பன் நிற்பதற்கு காரணம் என்ன? அவன் வைக்கின்ற பொதுவான அறம் இந்த மானுடத்திற்கானது, அது தலைமுறைகளுக்கானது அல்ல, அது மானுடத்திற்கானது. அதனால் தான் கம்பன் நிற்கின்றான். இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, என்றும் உள கம்பன் என்று இவர்கள் தலைப்பை தந்திருக்கிறார்கள். இந்த என்றும் என்கின்ற சொல் தாங்கி இருக்கக்கூடிய பொருள் இருக்கிறதே, அது காலம். சொல்வேந்தர் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் ஒரு நுட்பமான செய்தியை எழுதியிருப்பார்கள். இந்த உலகத்தில் நாம் வெற்றியை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று, உலகம் தருகின்ற வெற்றி, அது அந்த கணத்தில் நிகழ்வது, அது தற்காலிகமானதாகவும் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா ஏதாவது தகுடு தத்தம் பண்ணி நம்ம இன்னைக்கு அதை ஜெயிச்சிடலாம். ஆனால் காலம் தருகின்ற வெற்றி தற்காலிகமானது அல்ல, அது நிரந்தரமானது. காலம் தன் கையில் வைத்திருக்கக்கூடிய சல்லடை வித்தியாசமானது. அது ஒரே ஒரு பாடல் எழுதிய கணியன் பூங்குன்றனுக்கும் இடம் கொடுத்திருக்கிறது, பத்தாயிரம் பாடல்கள் எழுதிய கம்பனுக்கும் இடம் கொடுத்திருக்கிறது என்றால் காலத்தின் சல்லடை கண்களில் அளவுக்கும் அழகுக்கும் இடமில்லை. அது தாங்கி இருக்கக்கூடிய பொருண்மைதான் காலம் அதை தன்னிடத்திலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டுமா என்பதை தீர்மானம் செய்கிறது. ஒரே ஒரு வரி ஐநாவில் ஒலிக்கிறது. பத்தாயிரம் பாடல்கள் உலகம் எங்கும் கம்பன் கழகங்களை வைத்து நிகழ்த்தி சொல்லப்படுகின்ற சொல்லப்படுகின்றன என்றால் காரணம் என்ன? வெறும் கவிதைக்காகவா? வெறும் மொழிக்காகவா? இப்படி மயங்கி மயங்கி தோற்றவர்கள் தான் நான் நாம்.
இந்த பாட்டு மயக்கத்துல மயங்கி மயங்கி தோற்றவர்கள் தான் நாம். மயங்கி போவதற்கா கம்பன் எழுதினான்? தெளிய வைத்தான். எது அறம் என்பதை நமக்கு தெளிய வைத்தான். வள்ளுவத்தை விடவா பெரிய நூல் என்று அம்மா கேட்டார்கள். மறுப்பே இல்லை, வள்ளுவம் உயர்ந்தது, அது வேதம், அது மறை. அதை நேரடியா வச்சு போதிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட கம்பன் என்ன பண்ணா, எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து அறமாக கதையா சொன்னாங்க. நம்மெல்லாம் கதை கேட்டு வளர்ந்தவங்க, குழந்தைங்களுக்கு கதை சொல்லி தானேங்க வளர்த்தோம். அப்படிதான் kambaramayanam ஏங்க இன்னைக்கு கிராமங்கள் தோறும் பேசப்படுகிறது? அறிவார்ந்த சபையில் மட்டும்தான் நீங்கள் பாத்திரங்களுடைய சிறப்பை பேசிவிட முடியும், கவிதையினுடைய சிறப்பை பேசிவிட முடியும். ஒண்ணுமே படிக்காத ஒரு கிழவி கோயில்ல உட்கார்ந்து ஏங்க kambaramayanam கேட்கணும்? ஏங்க கேட்கணும்? அது சொல்லக்கூடிய அறம். என்றாவது ஒரு நாள் அறம்தான் வெல்லும் என்பதை நமக்கு கம்பன் உணர்த்துகிறான். நாம ஜெயிச்சிடுவோம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மேல வந்துருவோம். உண்மை ஜெயிக்கும்னு உண்மையின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இத்தனை ஆண்டு காலமும் கம்பராமாயணங்கள் கோயில்களிலும் கற்பிக்கப்படுவதன் காரணமாக இருக்கின்றன. ஒன்னு சொல்றேன் பாருங்க, எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்ச இடம்னு நான் நினைக்கக்கூடிய இடம் ஒன்று சொல்றேன் பாருங்க. எப்படியாவது ஜெயிச்சுட்டு வான்னு இன்னைக்கு குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். எப்படியாவது ஜெயிச்சிடணும், நீ தான் முதல் பரிசு வாங்கணும், எப்படியாவது வெற்றி பெற்றணும், நம்ம தான் சொல்லிக் கொடுக்கிறோம். அப்படி ஒரு வெற்றியை கைகேயி பரதனுக்கு கொடுத்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல பரதன் அழுகிறான், கைகேயியின் மகன் செத்து போகிறான். அங்கே அறம் பிறக்கு, அறம் தாயாகிறது. அந்த அறத்தாய்க்கு பரதன் என்கின்ற மைந்தன் பிறக்கிறான். அது அந்த அழுகை இருக்குல்ல, அறத்தாய்க்கு குழந்தை பிறந்த போது ஏற்படுகின்ற அழுகை அது. இப்படி பண்ணிட்டியே, கைகேயி செத்து போகலங்க, கைகேயினுடைய மகன் செத்து போறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல தன்னுடைய தாயாக அவன் யாரை எடுக்கிறான் தெரியுமா? அறத்தை கையில் எடுக்கிறான். எனக்கு இந்த வெற்றி வேண்டாம். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இல்லையா இது? இன்றைக்கு கம்பனிடத்தில் எப்படியாவது ஜெய் ஜெயித்து விட்டு வா என்று குழந்தைகளுக்கு இனிமேல் எப்படி சொல்லிக் கொடுப்போம்? இப்படித்தான் ஜெயிக்க வேண்டும், அறத்தின் வழிதான் ஒரு வெற்றி வர வேண்டும் என்று தானே நாம் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்ற காலம் கடந்தும் நிற்கக்கூடிய பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறான் கம்பன். ஐயா, எங்க அம்மா படிக்கலைங்க. சிவனோ அல்லன், நான்முகன் அல்லன், திருமாலாம் அவனோ அல்லன், மெய்வரம் எல்லாம் அடுகின்றான், தவனோ எண்ணி எண்ணின் செய்கின்ற தவ தரன் அல்லன், இவனோ வேத முதற்காரன். இதெல்லாம் எங்க அம்மாக்கு தெரியாது. இது என்ன சந்தம் தெரியாது, என்ன பொருள் தெரியாது. எங்க அம்மா கம்பராமாயணத்திலிருந்து எனக்கு ஒரு செய்தி ராவணன் கிட்ட இருந்து சொல்லி தருவாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். பா, எதிர்த்து நிக்கிறது அவதாரம்னு தெரிஞ்சும், செத்து போயிருவோன்னு தெரிஞ்சும் எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் ஒருத்தனுக்கு இருக்குல்ல, அறத்தின் வழி நிற்கக்கூடிய ஒருவனுக்கு அது ஏன் இல்லாமல் போகிறது என்று என் அம்மா கேட்பா.
பலே பலே.
செத்து போயிருவோங்க. எதிர்த்தாப்புல நிக்கிறது அவதாரங்க, கண்டிப்பா செத்துருவோம் தெரியும். ஆனாலும் பரவாயில்லைன்னு தான் கொண்ட உறுதியோட நிக்கிறான் பாருங்க. அந்த உறுதி அறத்தின் வழி நிற்பவர்களுக்கு இல்லாமல் போவதுதான் இன்றைய உலகம் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. ஒதுங்கிடுறோம், பயப்படுறோம். அநீதி செய்கிறவனுக்கு இருக்கக்கூடிய துணிச்சல் நீதியின் பக்கம் நிற்கக்கூடிய ஒருவனுக்கு இல்லாமல் போய்விட்டது. ராவணனிடம் கற்கக்கூடிய பாடம் இது என்று கம்பராமாயணத்தினுடைய கவிதை சிறப்பும் பாத்திர படைப்பும் தெரியாத என் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுக்கிறாள். நான் என் குழந்தைக்கு அதை கடத்துகிறேன். கம்பன் என்றும் உள கம்பனாக இருக்கிறான். வேற என்னங்க காரணம்? இன்னும் ஒரு செய்தி சொல்லி நான் என்னுடைய பேச்சை நிறைவு செய்கிறேன். கம்பன் எப்படி நிக்கிறாங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ராவணன் வாரண பொருதம் ஆர்வம் வரையனை எடுத்த தோளும் நாரணன் எல்லாம் சரிங்க, தோத்து போய் நிக்கிறான். கீழே பார்த்து நிலத்தை பார்த்து கீறிக்கிட்டு, நீ எவ்வளோ பெரிய ஆளா வேணாலும் இருக்கட்டும், பகிரங்கமா தோக்குறது இருக்குல்ல, அப்படி ஒருத்தன் நிக்கிறான். ராமன் ஜெயிச்சிட்டான். அவன் எவ்வளோ பெரிய ஆளுங்க, ராவணன் எவ்வளவோ பெரிய ஆளு, அவனை ராமன் ஜெயிச்சிட்டான். ராமன் ஜெயிச்சிட்டான்னு தானங்க உலகம் கொண்டாடியதுன்னு எழுதணும் கம்பன். அறம் கடந்த செயல் இது என்று உலகெல்லாம் ஆர்ப்ப என்று எழுதுகிறான். இதுல ராமனுடைய வெற்றி இல்ல, இது அறம் கடந்த செயல் செய்த ஒருவன் தோற்று போய் இப்படி தாண்டா நீ நிப்ப, அறத்திலிருந்து நீ பிறழ்ந்து போயிட்டீனா உன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கிட்டத்தட்ட நிர்வாணமாக நிற்பது போலதான் உன்னுடைய தோல்வி இருக்கும் என்று கம்பன் நமக்கு சொல்லித் தருகிறான். இதுல எந்த கவிதை சிறப்பும் இல்லை. இந்த இடத்துல பாத்திரம் எனக்கு தெரியல. இறுதியா பாருங்க, இதை தான் சொன்னது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ராமனை வச்சே சொல்ல சொல்றான் பாருங்க. அறத்தினால் அன்றி அமரருக்கும் அரும் ஜமம் கடத்தல் மரத்தினால் அரிது என்பதை மனத்திடை வழுத்திங்கிறான் சொல்றான். நான் ஜெயிக்கலடா, அறத்திலிருந்து நீ பிறழ்ந்துட்ட, அறம் இல்லாமல் போனால் தேவர்களே தோற்று போவார்கள், நீ அரக்க கூட்டத்தை சேர்ந்தவன், நீ தோத்துற மாட்டியா, அறத்தை கைவிட்ட கூடாதுன்னு உனக்கு தெரியலையான்னு கேட்கக்கூடிய இடம் இருக்குல்ல. அந்த பெண் எனக்கு என்னுடைய சகோதரி பேசும்போது சொன்னார், பர்வீன் சுல்தானா அம்மாவும் பௌசியா பானுவும் பேசுறாங்களேன்னு சொன்ன அம்மா, யா இது இறைவன், இவன்தான் இறைவன், யார் இறைவன் என்று கம்பன் காட்டி இருந்தால் அது சமய நூலாக போகி இருந்திருக்கும். கம்பன் காட்டியது எது இறைத்தன்மை என்று காட்டினான். எது இறைத்தன்மை என்று கம்பன் காட்டினான். அது யாவருக்கும் பொது, அது மதங்களை கடந்தது, அது எல்லாவற்றையும் கடந்தது. எல்லோரும் இறைத்தன்மையை அடைய வேண்டும் என்று கம்பன் நினைத்தானே தவிர இவன்தான் இறைவன் என்று காட்ட வேண்டும் என்று அந்த தெய்வவாக்கவி நினைக்கவே இல்லை. ஒன்றை சொல்லி நான் என் பேச்சை நிறைவு செய்கிறேன் ஐயா, ஒரு நிமிடம் எனக்கு கொடுங்கள்.
இந்த உலகத்துல இந்த ஊர்ல நம்ம வந்து செவ்வாய்க்கு ராக்கெட்டுக்கு அனுப்புகிறோம், அதை அனுப்புகிறோம், எல்லாம் பண்றோம், செமங்க. சொல்ல போனோம்னா வேற லெவல்ல பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஆனா வேறு ஒரு இனத்தை சேர்ந்த ஒரு பையனுக்கு கடையில் சாக்லேட் தர மறுத்த சமூகம் இந்த உலகத்தில் இன்றைக்கும் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. கம்பன் எப்படி படிக்கிறான், கம்பன் நமக்கு சொல்லித்தர்ற பாடத்தை பாருங்க. அவன் ஆசிரியனுங்க, கவிஞன் இல்லை. kambaramayanam என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு தானே கேட்கிறோம். குற்றங்களை களைபவனாக கம்பன் இருக்கிறான். அனுமனுங்க, ராமனுக்கு இணையாக அனுமனுக்கு இத்தனை கோயில்கள் எப்படி எழுந்தன? உன்னுடைய பிறப்பால், உன்னுடைய இனத்தால், உன்னுடைய மதத்தால், உன்னுடைய பொருள் பலத்தால் உனக்கு தெய்வத்தன்மை வராது. உன்னுடைய செயல்களால் தான் உனக்கு தெய்வத்தன்மை வரும் என்பதை அனுமனின் மனுஷனை வச்சு காட்டல, அனுமனை வைத்து காட்டி அனுமனை வணங்க வைத்தவன் கம்பன். இந்த அறத்தினால், இந்த காரணத்தினால் தான், இந்த அறம்தான் எதிர்கால சமுதாயத்திற்கும் மனித மொத்த மொத்த மனித குலத்துக்கும் தேவை என்பதனால் தான் கம்பன் இருக்கிறான், அவன் என்றும் வாழ்வான் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்களே உங்கள் கைதட்டல் மூலமாக பேச்சு எப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. எத்தனை பேருடைய அங்கீகாரங்கிறத விட மக்களுடைய அங்கீகாரங்கிறது ஒரு தனி இல்லையா? ஆங்கில கவிஞர் பைரனும் தாமஸ் மூர் அயர்லாந்து கவிஞர், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பேசிக்கிட்டு இருக்கும்போது தாமஸ் மூர் கேட்டாராம், என் கவிதையெல்லாம் விழாவில் பேசுகிறாங்க, யூனிவர்சிட்டியில் பேசுகிறாங்க, பாராட்டுறாங்க, ஆனால் நான் ஜெயிச்சேனா அந்த புகழ் எனக்கு இருக்கான்னு என்னால் முடிவு பண்ண முடியல, அதுக்கு என்ன க்ளூ நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு. பைரன் ஒரு வார்த்தை சொன்னாராம், நீ ஜெயிச்சியா ஜெயிக்கலையா அப்படிங்கிறத நாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், என்னைக்காவது கடவுள் நம்ம காதில் சொல்லுவார்னாராம். என்னைக்காவது கடவுள் நம்ம காதில் சொல்லுவார். தேம்ஸ் நதிக்கரை ஓரமாக பைரனும் தாமஸ் மூரும் நடந்து போய்கிட்டே இருந்தாங்களாம். டக்குன்னு பைரன் சொன்னாராம், பார் நீ ஜெயிச்சிட்ட, காலம் கடந்து வாழற, நீ உன் கவிதை வெற்றி பெற்றதுன்னு. எதை வச்சு சொல்றேன்? அந்த தேம்ஸ் நதியில படகுல ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிற சாதாரண பாமர மக்கள் தாமஸ் மூருடைய கவிதையை பாடிக்கிட்டு போனாங்க. அவருடைய கவிதையை பாடிக்கிட்டு போகும்போது சொன்னாராம், மேடைகளில் நமக்கு கிடைக்கிற பாராட்டு முக்கியம் அல்ல, மக்கள் வாய்மொழியாக சொல்லுகிற பாராட்டு தான் உலகுள்ளவரை நிற்கக்கூடிய பாராட்டு. இதெல்லாம் தான் அந்த இலக்கியத்தில் இருக்கிற வெற்றி. வளர்கிற பேச்சாளர்கள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு செயற்கையாக ஏற்படுத்தி கொள்ளுகிற புகழை விட இயற்கையாக விளைந்த புகழ்தான் என்றைக்கும் நிற்கும். சேக்கிழார் பெரிய புராணத்துல ஒரு வார்த்தை வரும், ஈண்டிய புகழின் பாலார் அப்படின்னு எழுதுவார். ஈட்டிய புகழ் வேறு, ஈண்டிய புகழ் வேறு. ஈண்டிய புகழ்தான் நிலைக்கும், ஈட்டிய புகழ் நிலைக்காது.
ரொம்ப அருமையா பேசுனீங்க. இதுதான் இந்தியா, இதுதான் இந்தியா. நாம் அறத்தை நேசிக்கிறோம், மதத்தை பின்பற்றுகிறோம், ஆனால் அறத்தை நேசிக்கிறோம். அறம் என்ற பொதுவெளியில் வருகிற போது மதம் என்பது இரண்டாம் பட்சத்துக்கு போய்விடுகிறது. இதுதான் இந்தியா. இந்த இந்திய தன்மையை நாம் கொண்டாடுவோம். அவங்க கேட்டது கரெக்டு. மூமு இஸ்மாயிலினுடைய தலைவராக இருந்திருக்க முடியுமா? salaman papaya பேச வந்திருக்க முடியுமா? பால் நாடார் பேசியிருக்க முடியுமா? எவ்வளவு அந்த பட்டியலை எடுத்து போட்டு பாருங்க. க கடவுள் நம்பிக்கைக்கு தாண்டி இருக்கிற கம்யூனிஸ்டுகள் கம்பராமாயணத்துக்காக உயிரை விட்டார்களே, எப்படி நடந்தது? இதெல்லாம் அந்த கம்பன்ல இருக்கிற அந்த அறம், அதை ரொம்ப அழகா எடுத்து சொன்னார்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்பவே ஒரு பர்வீன் சுல்தானாக்கு ஒரு பௌசியா.